யார்கிட்ட சொல்லுவ கட்சிக்காரன் சொல்லுவ முதல்ல அண்ணன் சொல்லுவ நான் என்ன செய்யணும் நீ என்னத்துக்கு ஒவ்வொன்றே வீடியோ போட்டு போட்டுக்கிட்டு ஒரு சுய புகழ் விரும்பி சுய விளம்பரத்தை பரப்பிக்கிட்டு ஒவ்வொன்னுக்கு இதான் பண்ணுவான் பண்ணிட்டு இப்ப உலக நாடுகள் இருந்து எல்லா வெண்ணெய்களும் எனக்கு அப்படி அனுப்பி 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 ஒரு ஹீரோ வாய்க்கிறாரு அதுக்குள்ள செருப்பு கலச்சு தேடி அப்ப வெட்டி விட இதெல்லாம் என்ன என்ன பழக்கம்னு சொல்லு எடுத்தோன்னா அவர் இதுலதான் பேசுவார் அவரு உலக மக்கள்கிட்ட ஊடகத்துலயே தான் பேசுவார் அடிச்சுட்டாங்கன்னா அண்ணன் கிட்ட சொல்லு அது சட்டப்படி என்ன நினைக்கணும் என்ன பண்ணனும் அது அது அதுல எனக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் சீமா அண்ணன் வந்து அதை தலைமையில இங்க வந்து போராடணும் இப்ப நம்ம போராடலைன்னா அது அவரு அவர் நமக்கு எனக்கு வந்து டைரக்ஷன் கொடுக்குறாரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு இது எப்படி எப்படி எடுத்துக்கிறது இதை நீ யாரு தேடியா நீ எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க நீ யாரு உடனே அடிச்சுட்டான கட்சிக்காரன் சொல்லு இல்ல எனக்கு சொல்லு இந்த மாதிரி வந்து பண்ணிட்டாங்கன்னு சொல்லு அதுக்கப்புறம் நான் என்ன செய்யறதுன்னு சொல்றேன் உலகம் அடுத்து எடுத்து அவர் அந்த வீடியோவை எனக்கு அனுப்பிது பூராமே தான் இப்ப பார்க்கும் போதுலாம் வெறி வருது நானே பார்த்தேன்னு வச்சுக்க இதை விட நாலு மடங்கு அடிச்சு கொண்டு வருவேன் தாங்கி ஓர அப்படின்னு இதுல ஒரு பல லட்சம் லட்சத்தை வசூல போடுவேன் இந்த மாதிரி அணுகுமுறையும் எப்படி எடுத்துக்கிறது இதே தான் ஜெய்சிலனும் நம்ம கிட்ட கேட்கறதே இல்ல அவரா போட்டு இவரோட வசூலாச்சு இவரை வந்துச்சு இவரை போச்சுன்னு எவனோ ஒருத்தங்க என்ன போட்டுக்கான்னீங்க எனக்கு அதாவது கட்சின்னா கட்சிக்கு தானே பேசணும் நீ எதுக்கு இந்த இந்த இதை வந்து யாருக்கு போடுற அந்த வீடியோவை யாருக்கு போடுற நானே வீடியோ பார்த்தேன்னு தெரிஞ்சுக்கணுமா சொல்லு அவரோட பேசலாம் அந்த தேவடியா போய் என்கிட்ட பேசலாம் நான் ஏன் அவன்கிட்ட பேசணும் சொல்லு கட்சின்னா கட்சியில நல்லதா கிட்டத பொறுப்பு இருக்குது நானா இல்ல நீங்களா அப்ப நான் தானே நீ என்கிட்டதான சொல்லணும்